அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு விடியற் காலை வணக்கம். இன்று மே மாதம் ஆறாம் தேதி, சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை நிலைய அறிக்கையை பார்க்கவும். ரைட்டுங்களா? நம்ம சித்திரை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது மே நாலாம் தேதி அக்னி நட்சத்திரம். நேற்றுக்கு முத நாள் நம்ம சொல்லியிருந்தோம் அணைய போகும் அக்னி நட்சத்திரம். ரெண்டு நாள் முன்னாடியே நான் போட்டிருந்தேன், எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரியே நடந்துச்சுங்கிறதும் உங்களுக்கும் தெரியும். ரைட்டுங்களா? இன்றைக்கி நேத்தி மழை இல்லை. நேத்தி அஞ்சாந்தேதி எப்பொழுதுமே இந்த வெப்பசலன மழை வந்து அந்த வெப்பத்தை, ஏன்னா குளிர்ந்து போச்சு, அதனால் மழை இல்லை. குளிராமல் இருந்தாலும் மழை வரும், அது வேறு அது வேறு விஷயம். அதாவது மேலடுக்கில் இருக்கிற காற்றும் கீழே இருக்கிற காற்றும் இணையும் பகுதி, அதாவது சந்திக்கும் இடம், அதாவது விண்ட் கன்வர்ஜென்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த இடம் வந்து எங்கே ஏற்படுதோ அங்கே வந்து மழை. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இன்றைக்கி மழை பெய்யுங்க. இன்றைக்கி மழை பெய்யும். இன்றைக்கி ஆறு, இன்றைக்கி கம்பேர் பண்ணிங்கன்னா நல்ல மழையாகவே இருக்கும். இதை விட நாளைக்கு ஏழு எட்டு கடுமையான மழை இருக்கும், ஒம்பது மழை இருக்கும். அதாவது எட்டை மையமாக வச்சு எட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் கடுமையான மழை. அதாவது இன்றைக்கி மழை இருக்குது, நாளைக்கு ஏழாம் தேதி மழை இருக்குது. ஏழாம் தேதி இன்னை விட நாளைக்கு கொஞ்சம் கூட இருக்கும். எட்டாம் தேதி ரொம்ப நல்லாவே அதிகமாக இருக்கும். ஒன்பதாம் தேதியும் மழை இருக்குது. அதுக்கப்புறம் பத்தாம் தேதியிலேருந்து மழை அப்படியே சன்னமாக குறையும். அப்புறம் பதினாலாம் தேதியிலேருந்து மழை வர்றதுக்கான வாய்ப்புகள் எதனால் ஆரம்பிக்குதுன்னா, வங்கக்கடலில் இன்னொரு நிகழ்வு வந்து வந்து சேரப்போகுது. அதனால் காற்று குவிதல் இந்த பக்கம் ஏற்படும். அதாவது அக்னி நட்சத்திரம் அணைய போகும் அக்னி நட்சத்திரம் ஓகே தான். ஆனால் அக்னி நட்சத்திரம் வந்து எப்படி கணக்கு பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து அச்சரேகை வந்து எட்டு டு பன்னெண்டுன்னு வச்சிங்களேன். எட்டு டு பன்னெண்டுன்னு தமிழ்நாட்டெல்லாம் தாண்டியே போகும், மேலே ஆந்திரா வரைக்கும் போகும். அந்த அச்சரேகையில் உள்ள நாட்களை வந்து அக்னி நட்சத்திரமாக கணக்கு பண்ணுறாங்க. அதை நம்ம வந்து சித்திரை வருஷ பரப்பு பார்த்துருப்போம். சித்திரை வருஷ பரப்பு கரெக்டாக பதினாலாம் தேதி பார்த்திங்கன்னா அது வந்து இலங்கை கிட்ட இருக்கும், இலங்கை தொட்டு கிட்ட இருக்கும். ஏன்னா ஏற்கனவே பஞ்சாங்கம் அங்கே தான் எழுதுனாங்க. சரி, இந்த விஷயங்கள்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, இதெல்லாம் வந்து ஏற்கனவே வந்து பல ஆண்டு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இதெல்லாம் கணிக்கப்பட்ட விஷயங்கள். இப்பொழுது வானிலை மாற்றத்தால் இந்த விஷயங்கள் நடக்குது. ஒரு சைக்கிள் வந்துக்கிட்டு தானே இருக்கும், ஒரு சக்கரம் சுற்றிக்கிட்டு தானே இருக்கும். அதனால் வானிலை மாற்றங்கள் இப்போ ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. இந்த மாதம் அநேகமாக மழை பெய்யக்கூடாது, பெய்யுது, அவ்வளோ நல்லதில்லை. விவசாயமும் ஒரு பக்கம் நடவு நட்டுக்கிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் அறுத்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் எருவு போட்டுட்ருக்காங்க. ஒரு எப்படி சொல்கிறது, அதை ஒரு யூனிஃபார்மாக, அதாவது ஒருங்கிணைந்த விவசாயம்னு சும்மா சொல்லிகிட்டு இருப்போமே தவிர அந்த மாதிரிலாம் நடக்கலை. ஒருத்தருக்கு தண்ணி தேவைப்படுது, ஒருத்தருக்கு தண்ணி தேவைப்படலை, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த காலகட்டம் வந்து யாருக்கு எப்படிங்கிறது வந்து அவங்கவுங்கள பொறுத்தது தான். ரைட்டு. இந்த வாட்டி வந்து மழை வந்து மே மாதம் ஒரு பதினஞ்சு தேதிக்கெல்லாம் வங்கக்கடலோட நிகழ்வு வருது. அது வந்து ஒடிசா வரைக்கும் அநேகமாக மேற்கு வங்கம் சுந்தரவன காடுகளில் கரையை கடக்கலாம் சக்திங்கிற புயலாக மாறி லிஸ்டட் பேர் இது. அதனால தான் அவ்வளோ ஆணித்தரமாக நம்மளால் சொல்ல முடியுது. அது வந்து தென்மேற்கு பருவமழை ஆரம்பிக்கும் மழையாக கூட இருக்கலாம். அதனால் இருபது இருபத்தி ஒன்றுலேயே நம்ம வந்து சொல்லிவிடுவாங்க. அதாவது ஏனை விட்டு ஏற விட்டு ஏணியை பிடுங்கின மாதிரி இந்த மழை பெஞ்சு முடியாங்காட்டி என்ன பண்ணும், அறிவிச்சிடலாம். ஏற்கனவே வடகிழக்கு பருவமழை நடந்துச்சு தெரியுங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அது மாதிரி அறிவித்த பிறகு மழை பெய்யாது. அதே மாதிரி ஜூன் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் மழை பெய்யாது. அதுக்கப்புறம் பிக்கப் ஆகும். ஆகி என்ன பண்ணும், அந்த ஆக்சிஸ் சொல்லுவாங்க, அந்த வடகு தென்மேற்கு பருவமழை ஆக்சிஸ் வந்து அந்த எழுநூறு ஹெச்பி வரணும்னு சொல்லிட்டு அது வந்து வந்து இருபத்தொன்னாந்தேதி வந்துடும். நான் அவசரப்பட்டு சொல்ல போகிறாங்களா இல்லையா, ஏன்னா அது வந்து நம்ம சொல்ல முடியாது, வானிலை ஆராய்ச்சி மையத்தோட வேலை. ஆனால் சொல்கிறதுக்கான அனைத்து ப பத்து பொருத்தமும் பக்காவாக இருக்கும். இருபத்தொன்னாந்தேதி தென்மேற்கு பருவமழை இருபத்தஞ்சாந்தேதிக்குள்ளே சொல்லிடலாம், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஜூன் ஏழாந்தேதி பழையபடி குறைஞ்சிடும், தென்மேற்கு பருவமழை பொய்த்து விட்டதோ அப்படிங்கிற சொல்லிட்டு ஒரு பேச்சு ஒன்று வரும். அதெல்லாம் இருந்துட்டு போட்டோம். நம்ம அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா தென்மேற்கு பருவமழை என்னன்னா மேட்டூர் நொம்பும், வேறு ஒன்றும் இல்லை. நம்பிட்டு என்ன பண்ணுவாங்க, நம்ம பொதுவாகவே ஒரு அரசியல் கட்சி என்ன பண்ணுவோம், தண்ணி ஒரு வழியாக தண்ணி திறந்து விட்ருவோம்னு சொல்லிட்டு ஜூன் பன்னெண்டு திறக்கிறது முதல்லே கூட திறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் என்னன்னா ஆகஸ்ட் செப்டம்பரில் மழை இருக்காது. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், பழையபடி ட்ரிபுனல் இது இந்த பிரச்சனை நடக்குது. அதாவது ஒரு சீரற்ற மழை இருக்கும். நெகட்டிவ் ஐஓடி இல்லை, நியூட்ரல் ஐஓ நியூட்ரலாக இருக்குது ஐஓடி. எல்னினோ அதுவும் இதாக நியூட்ரலாக இருக்குது. அதாவது எஸ்னோ இதை டிபெண்ட் பண்ணி தான் வந்து பருவமழையே நடக்குது. அதாவது வந்து இந்திய பெருங்கடலில் வந்து இதுவும் ஐஓடியும், பசிபிக் பெருங்கடலில் வந்து எல்னினோ லானினோ இது சம்மந்தமாக இதுதான் வந்து இதை வந்து விரிவாக நம்ம பார்த்துருந்தோம்னா பெரிய வீடியோ போயிட்டுருக்கோம். அதனால் இன்றைக்கி அதாவது மழை பெய்யறது போன காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா மேலடுக்கு சுழற்சியும் கீழடுக்கு சுழற்சியும் சந்திக்கிறது. முந்தா நாள் பார்த்துருப்பீங்க, நாலாம் தேதி சென்னையில் பேஞ்ச மழை மேக அதாவது குவியல் வந்து அப்படியே கீழே இறங்கி வந்துக்கிட்டே இருந்துச்சு கடற்கரை ஓரத்தில். அந்த மாதிரியான மேற்கு காற்று அதிகமாக அடிக்கவும் வடமேற்கிலிருந்து காற்று தள்ளவும் அது டெல்டாவில் வந்து குவிச்சிச்சு. அது வந்து கடற்கரை ஓரங்கள் மாவட்டம் கொஞ்சம் ஆற்று போச்சுன்னு கூட சொல்லலாம். இதுலேயே வந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் பதினேழு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. அது கணக்கிலே வரல. அநேகமாக இன்றைக்கி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி காலையில் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா திங்கக்கிழமை காலைல வரைக்கும் அது ஏன் கணக்கில் வரல, ஏன் ஒம்பது சென்டிமீட்டர் மட்டும் சொன்னாங்க, சீர்காழி சொன்னாங்கன்னு தெரியல. அதனால் மழை இருக்குங்கிறது நினப்பு வச்சிங்க, புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.